Salem best property நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். டுடே 1650 சதுரடியில் கட்டப்பட்ட எல்லா வசதிகளும் உள்ளடங்கிய ஒரு அழகான ப்ரீமியமான 3 BHK தனி வீடு தான் நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ண போகிறோம். வீடு வாங்கணுங்கிறது எல்லாத்துடைய கனவு. அந்த கனவை நினைவாக்கும் விதமாக நம்மளுடைய சேனலை டெய்லியும் ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வீடியோ வந்து உங்களை ரீச் ஆகணும்னு உடனே நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ கண்டினியூ வாட்ச் பண்ணுங்கள். ஃபர்தர் டீட்டெயில் எல்லாமே ஷோக்குள்ளே போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டினுடைய ஒரு அழகான காம்பேக்டான ஒரு கார் பார்க்கிங் ஏரியா தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். போர்ட்டிகோ ஃபுல்லாகவே கவர் பண்ண ஒரு க்ளோஸ்டு கார் பார்க்கிங் ஏரியா. போர்ட்டிகோவில் ஒரு டைல்ஸ் வந்து உங்களுக்கு சீலிங் எட்ஜ் வரைக்குமே நல்லா அழகான டிசைனில் லே பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய சேனல் நேயர்கள் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி தனி வீடு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு செட் ஆகும். ஆமாங்க, இந்த வீடு வந்து கிழக்கு பார்த்த மாதிரி தனி வீடு. போர்ட்டிகோலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செப்பல்ஸ் ரேக்கும் தனியாக செப்பரேட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் கிழக்கு திசையில் பியூர் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்க, நல்லா யூனிக்கான டிசைனில். மெயின் டோர் கிராஸ் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே ஒரு ப்ரீமியமான லுக்கில் லிவிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. லிவிங் ஏரியாவில் ஒன் சைடு வால் ஃபுல்லாகவே பார்த்தோன்னா ப்ரௌன் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனாக ஒரு அழகான டிவி கேபினட் கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் பாக்ஸ் டைப்பில் உங்களுக்கு ஃபால்சிங் ஒர்க் பண்ணி அதில் ஸ்பாட்லைட் அண்ட் ஹேங்கிங் லைட்டெல்லாம் கொடுத்துருக்கிறது வீடு பார்க்குறது இன்னும் அழகாக கொடுக்குது. முன்னையே நம்ம சொன்ன மாதிரி இந்த வீட்டில் வந்து எல்லா வசதிகளுமே பண்ணியிருக்காங்க. மொஸ்கிட்டோ நெட்டு வரைக்கும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் பக்கத்துலேயே ஒரு அழகான டிசைனில் உங்களுக்கு பூஜா யூனிட்டும் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. லிவிங் ஏரியாவிலேருந்து டைனிங் என்ட்ராகிற இடத்துல உடன்லேயே ஒரு ஆர்ச் ஒர்க் பண்ணி அதில் உங்களுக்கு ஷோகேஸ் யூனிட்டும் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க லைட் செட்டிங்கோட. இந்த வீடு அமைஞ்சிருக்க லேண்டுடைய மொத்த பரப்பளவு 1260 சதுரடி. அதில் 1650 சதுரடியில் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அழகான டைனிங் ஏரியா தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் உங்களுக்கு சீலிங்கில் உங்களுக்கு ஃபால்சிங் ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் loft cupboard, base cabinet, storage cabinet எல்லாமே கொடுத்துருக்காங்க.
அனைத்து வசதிகளும் உள்ளடக்கிய ஒரு அழகான கிச்சன் ஏரியா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சன் ஏரியாவில் டேபிள் டாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் எல்லாமே நல்லா கை பிராண்ட் கொண்டு யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. சீலிங் எட்ஜ் வரைக்குமே வந்து டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காங்க. இது லாஃப்ட் கபோர்ட் கொடுத்துருக்காங்க. இன்க்ளூடிங்காக நம்மளுக்கு வந்து சிம்னியும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்ஓ கனெக்ட் பண்ணுறதுக்குன்னா டேப் கனெக்ஷன் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு அழகான பேஸ் கேபினட் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்லிங் எல்லாமே ப்ரொஃபஷனல் ஹேண்ட்லிங் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டினுடைய ஃபஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் தான் பார்த்துட்டு இருக்கோம். Ground floor first master bedroom. இந்த பெட்ரூமில் கபோர்ட், வார்ட்ரூஃப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வாலில் உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. அட்டாச்டு பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. வால் மவுண்டிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா பிராண்டடாக ஜான்சன் பிராண்டில் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பாத்ரூம்லேயும் சீலிங் எட்ஜ் வரைக்குமே டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காங்க. ஒரு பாத்ரூம் தேவையான அனைத்து சானிட்டரி வேரும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குடி வந்ததுக்கப்புறம் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் நீங்கள் பண்ணவே தேவையில்லை. அனைத்து அடிப்படை வசதிகளுமே செஞ்சுருக்காங்க. சிசிடிவி கேமரா மட்டும் 8 கேமரா ஃபிட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம் பார்க்க போகிறோம். 10க்கு 11ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்க செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமில் உங்களுக்கு கபோர்ட், வார்ட்ரூஃப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூமோட அமைச்சிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறக்குன ஸ்டேர்கேஸ் கீழே ஒரு காமன் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க இந்தியன் டைப்பில். அதுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலிண்டர் எல்லாமே வெளியிலேயே வச்சுக்கிற மாதிரி, ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி வெளியிலே வச்சுருக்காங்க. வால் மட்டும் உங்களுக்கு கிச்சனில் வந்துடும். ஒரு அப்பார்ட்மெண்ட் டைப்பில் என்னென்ன வசதிகள் தேவைப்படுமோ அதெல்லாமே நம்ம தனி வீட்டில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறக்கான ஸ்டேர்கேஸ் வந்து வெளியிலேயே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறக்குண்டான ஸ்டேர்கேஸ் லைட் செட்டிங்கோட அழகாக அமைச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மேலே ஒரே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து பேலன்ஸ் இருக்கிற இடத்த எல்லாமே ஓப்பன் ஏரியா கொடுத்துருக்காங்க. அதில் 10க்கு 16 சைஸில் ஒரு ரூஃபிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. லைட் செட்டிங்கோட கேரளா மாடலில் கொடுத்துருக்காங்க. முன்னையே நம்ம சொன்ன மாதிரி இந்த வீட்டில் வந்து அனைத்து அடிப்படை வசதிகளுமே செஞ்சுருக்காங்க. ஒன்றே ஒன்று இந்த வீட்டில் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், நல்ல தண்ணி கனெக்ஷன் மட்டும் உங்கள் பேரில் நீங்கள் வந்து வாங்கிக்கிற மாதிரி வரும். அது வந்து கவர்மெண்ட்டோடைய நாம்ஸ், யார் பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்களோ அவங்க பேரில் தான் நல்ல தண்ணி கனெக்ஷன் எடுத்துக்க முடியும். அதை தவிர்த்து நீங்கள் அனைத்து வசதிகளுமே இந்த வீட்டில் வந்து பண்ணியிருக்காங்க. வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு service area, open service area கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஃப்ளோர் போகிற ஸ்டேர்கேஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து master bedroom, first floor master bedroom. இதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கபோர்ட் வார்ட்ரூஃப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் யூனிட் ப்ளஸ் அட்டாச்சு பாத்ரூமோட அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் சேலம் கன்னங்குறிச்சியில் அமைஞ்சிருக்கு. லேண்டு பில்டிங் ரெண்டுமே அப்ரூவல் இருக்குது. லோன் போகிறவங்க தாராளமாக லோன் போய்க்க முடியும். இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க விசிட் பண்ணுங்கள். ஃபேமிலியோட மட்டும் விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியில் மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.